வணக்கம். எப்பவாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, சில திட்டங்கள் மட்டும் எப்படி பிரமாதமா வெற்றி பெறுது, ஆனா மத்த பல திட்டங்கள் ஆரம்பிச்ச வேகத்திலே காணாம போயிடுதுன்னு? ரிச்சர்ட் ரும்மல்ட்டோட பார்வையில் ஒரு நல்ல உத்தியோட ரகசியம் என்னன்னு தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமான ஒண்ணு இல்லையா? பெரிய பெரிய திட்டங்கள் போட்டு அடைய முடியாத இலக்குகளால விரக்தி அடைஞ்ச அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? சரி, வாங்க இத பத்தி ஆழமா பார்க்கலாம். நாம இன்னைக்கு என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல நல்ல உத்திக்கும் மோசமான உத்திக்கும் என்ன வித்தியாசம்னு புரிஞ்சுக்க போறோம். அப்புறம் ஒரு நல்ல உத்தியோட 3 முக்கிய பகுதிகள் என்னென்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா உங்களுடைய செல்வாக்கு புள்ளிய, அதாவது லெவரேஜ் பாயிண்ட்டை எப்படி கண்டுபிடிக்கிறது, சின்ன சின்ன இலக்குகள் வச்சு எப்படி முன்னேறது, கடைசியா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் மாதிரி எப்படி யோசிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். நாம ஒரு உத்தினா இப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறதுக்கும், ஆனா உண்மையில ஒரு நல்ல உத்தி எப்படி இருக்கணுங்கிறதுக்கும் இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம்.
மோசமான உத்திகையில நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம் இல்லையா? கேட்கறதுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும், ஆனா உள்ள ஒண்ணுமே இருக்காது. உதாரணத்துக்கு மார்க்கெட்ல நம்பர் 1 ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை, அது ஒரு உத்தி கிடையாது. உண்மையான சவால் என்னன்னே அது சொல்லாது. ஆனா ஒரு நல்ல உத்தி பிரச்சனையை சரியா கண்டுபிடிக்கும், அதை சமாளிக்க ஒரு தெளிவான வழியை காட்டும், அப்புறம் அதை செயல்படுத்துறதுக்கு உறுதியான ஆக்ஷன் பிளானையும் கொடுக்கும்.
இதை இப்படி யோசிச்சு பாருங்க. ஒரு இலக்க செட் பண்றதுங்கிறது நீங்க எந்த ஊருக்கு போகணும்னு முடிவு பண்ற மாதிரி. ஆனா அது மட்டும் போதுமா? போதாது. ஒரு நல்ல உத்திங்கிறது அந்த ஊருக்கு போறதுக்கான மேப்பையும் கொடுக்கும், கூடவே போறதுக்கான வண்டியும் கொடுக்கும். மேப் இல்லைன்னா வழி தவறிடுவீங்க, வண்டி இல்லைன்னா நகரவே முடியாது.
இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட மையப்புள்ளிக்கு வந்திருக்கோம். எந்த ஒரு நல்ல உத்திக்கும் இதயமா இருக்கக்கூடிய இந்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த 3 பகுதி கட்டமைப்பை பற்றி இப்ப தெரிஞ்சுக்கலாம்.
எந்த ஒரு நல்ல உத்திக்கும் இந்த 3 முக்கியமான விஷயங்கள் கண்டிப்பா இருக்கும். முதல்ல நோயறிதல், அதாவது பிரச்சனைய சரியா புரிஞ்சுக்கிறது. ரெண்டாவது வழிகாட்டும் கொள்கை. மூணாவது ஒன்றுக்கொன்று தொடர்புடைய செயல்கள். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் இது ரொம்ப பவர்ஃபுல். இந்த 3 படிகள்ல இந்த நோயறிதல், அதாவது டயக்னோசிஸ் தான் அஸ்திவார மாதிரி. இதை நீங்க சரியா பண்ணலன்னா நீங்க கட்டுற முழு கட்டடமும் சரிஞ்சிடும். இது என்ன பண்ணோம்னா, ஒரு குழப்பமான சூழ்நிலைய எளிமையாக்கி நாம தீர்க்க வேண்டிய உண்மையான பிரச்சனை இதுதான் அப்படின்னு பளிச்சுன்னு காட்டும்.
ஒரு நல்ல டாக்டரை யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு தலைவலின்னு போனா அவர் உடனே ஒரு வலி மாத்திரையை மட்டும் கொடுக்க மாட்டார். ஏன் இந்த தலைவலி வருதுன்னு மூல காரணத்தை தேடுவார். அதே மாதிரி தான் ஒரு சிறந்த உத்தியாளர் மேலோட்டமா தெரியற அறிகுறிகளை பார்க்காம பிரச்சனையோட ஆணிவேரை கண்டுபிடிச்சு சரி பண்ணுவார்.
ஒரு தடவை நாம பிரச்சனைய சரியா கண்டுபிடிச்சிட்டோம்னா அடுத்த 2 படிகளும் தானா வந்துடும். வழிகாட்டும் கொள்கைங்கிறது அந்த சவாலை நாம எப்படி ஜெயிக்க போறோங்கிற நம்மளோட ஒட்டுமொத்த அணுகுமுறை. அப்புறம் ஒன்றுக்கொன்று ஏந்த செயல்கள்ங்கிறது அந்த கொள்கைய எப்படி நிஜமாக்க போறோங்கிற கான்கிரீட் படிகள்.
அடுத்ததா ஒரு நல்ல உத்தியோட சக்திய பல மடங்கு அதிகமாக்கக்கூடிய ஒரு கருவியை பத்தி பார்ப்போம். அதுதான் செல்வாக்கு புள்ளி, அதாவது லெவரேஜ். சிம்பிளா சொல்லணும்னா சின்ன முயற்சியில பெரிய மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் இது. பாருங்க, எல்லா வேலைகளும் ஒரே மாதிரி பலன் தராது. ஒரு திறமையான உத்தியாளரோட வேலை என்னன்னா அந்த ஒரு முக்கியமான புள்ளியை கண்டுபிடிக்கிறது தான். அந்த இடத்துல கொடுக்கிற ஒரு சின்ன அழுத்தம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். அதுதான் இங்க இருக்கிற சூட்சமம். ஆர்கிமிடிஸ் சொன்னது ஞாபகம் இருக்கா? எனக்கு நிற்க ஒரு இடம் கொடுங்கள், நான் இந்த உலகத்தையே நகர்த்துகிறேன்னு சொன்னார். ஒரு நல்ல உத்தியும் அந்த நெம்புகோல் மாதிரிதான். சரியான இடத்துல ஒரு சின்ன சக்தியை பயன்படுத்தி ஒரு மலை மாதிரி இருக்கிற தடையை கூட நகர்த்திடும்.
சரி, இப்ப அடுத்த கருவிக்கு போலாம். இது ரொம்பவே பிராக்டிக்கலானது. ரொம்ப பெரிய, பார்க்கவே பயமா இருக்கிற இலக்குகளை எப்படி சின்னதாக்கி ஈஸியா ஜெயிக்கிறதுன்னு இது நமக்கு சொல்லிக் கொடுக்கும். ப்ராக்சிமேட் அப்ஜெக்டிவ் அல்லது அருகாமை நோக்கம்னா என்ன? இது ஒரு குறுகிய கால இலக்கு. இத நம்மால கண்டிப்பா அடைய முடியும். அதே சமயம் நம்மோட பெரிய லட்சியத்தை நோக்கிய பயணத்துல இது ஒரு முக்கியமான மைல்கல்லா இருக்கும்.
இங்க பாருங்க, ஒரு பெரிய இலக்க நாம வருஷ கடைசியில அடையணும்னு வச்சுக்கலாம். அதை எப்படி அடையறது? அதை சின்ன சின்னதா அடையக்கூடிய இலக்குகளா பிரிக்கணும். உதாரணத்துக்கு முதல் காலாண்டுல ஒரு இலக்கு, ரெண்டாவது காலாண்டுல அடுத்ததுன்னு இப்படி ஒவ்வொரு படியா முன்னேறும்போது அந்த பெரிய இலக்கை நாம ஈஸியா அடைஞ்சிடலாம். குறிப்பா ஒரு புதுசா தொழில் தொடங்குறது மாதிரியான நிச்சயமற்ற சூழ்நிலைகள்ல இந்த அருகாமை நோக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு என்ன நடக்கும்னே தெரியாதப்ப நாம கண்ணு கெட்டின தூரத்துக்கு ஒரு இலக்கை வச்சு முன்னேறது தான் புத்திசாலித்தனம்.
நாம இப்ப கடைசி பகுதிக்கு வந்துட்டோம். இதுல ஒரு சிறந்த உத்தியாளரோட மனநிலை எப்படி இருக்கும், அவங்க சிந்தனை செயல்முறை எப்படி வேலை செய்யுங்கிறத பத்தி பார்க்க போறோம்.
ஒரு உத்தியாளரோட மிகப்பெரிய ஆயுதம் எது தெரியுமா? அது அவரோட கவனம்தான். உங்க சக்திய ஒரு ஃப்ளட் லைட் மாதிரி எல்லா பக்கமும் சிதறடிச்சீங்கன்னா எந்த ஒரு இடமும் பிரகாசமா தெரியாது, எந்த முன்னேற்றமும் இருக்காது. ஆனா அதே சக்திய ஒரு ஸ்பாட்லைட் மாதிரி ஒரு முக்கியமான விஷயத்துல குவிச்சிங்கன்னா அது ஒரு தெளிவா கொடுத்து சக்தி வாய்ந்த செயலுக்கு வழிவகுக்கும்.
ஒரு உத்தியாளரோட மனநிலை ஒரு விஞ்ஞானி மாதிரி இருக்கணும். உத்திங்கிறது கல்லுல செதுக்குன ஒரு திட்டம் கிடையாது. அது ஒரு கருதுகோள், அதாவது ஒரு ஹைபாதிசிஸ். நீங்க ஒரு தியரியோட ஆரம்பிக்கிறீங்க, செயல்படும் போது விஷயங்களை கவனிக்கிறீங்க, அதுலேருந்து கத்துக்கிட்டு தேவைப்பட்டா உங்க திட்டத்தை மாத்திக்கிட்டே இருக்கீங்க.
இப்போ உங்களுக்கு நீங்களே ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்க சொந்த முடிவுகளையே சந்தேகப்படவும் உங்க சிந்தனைய மறுபரிசீலனை செய்யவும் நீங்க தயாரா? இந்த சுய பரிசோதனை தான் ஒரு நல்ல உத்தியாளரா மாறுறதுக்கான முதல் படி. இதுக்கு ஒரு அருமையான டெக்னிக் இருக்கு. நீங்க ரொம்ப மதிக்கிற, புத்திசாலின்னு நினைக்கிற சிலரை மனசுல ஒரு ஆலோசகர் குழுவா உருவாக்கிக்கோங்க. ஏதாவது ஒரு சிக்கல் வரும்போது இந்த நிலைமையில அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இது அந்த சிக்கலை பல புது கோணங்கள்ல பாக்கறதுக்கு உதவும்.
சரி, மொத்தத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஒரு நல்ல உத்திங்கிறது செய்ய வேண்டிய வேலைகளோட ஒரு நீண்ட பட்டியல் கிடையாது. அது ஒரு முக்கியமான சவாலை நீங்க எப்படி ஜெயிக்க போறீங்கன்னு சொல்ற ஒரு தெளிவான, கவனம் குவிக்கப்பட்ட ஒரு வாதம்.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. இன்னைக்கு இந்த கருத்துக்களை பயன்படுத்தி நீங்க கண்டறிஞ்சு தீர்க்க வேண்டிய அந்த ஒரு முக்கியமான சவால் என்ன? யோசிச்சு பாருங்க.